ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது Nambikkaiyin saaral podcast. நான் அனிதா. எவ்வளவு மோசமான சூழ்நிலையிலும் ஒரு நேர்மறையான அம்சம் இருக்கும். அதில் கவனம் வச்சா கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படின்னு எல்லோருக்கும் சொல்லும் மனிதர் ஒருத்தர் இருந்தார். வியாபாரத்தில் நல்ல வருமானம் வந்தது. அரண்மனை மாதிரி வீடு, 5-6 காரு, ஏராளமான நிலம், எல்லாத்துக்கும் வேலையாட்கள். இப்படி வாழ்றவர் இதை சொல்றதுல யாருக்கும் ஆச்சரியம் இருக்காது. அவர்கிட்ட பேசினாலே யாருக்கும் உற்சாகம் தொற்றிக்கும். தன்னோட ஸ்கூல் டேஸ் நண்பர் ஒருத்தருக்கு உதவி செஞ்சு வெளிநாடு அனுப்பி வச்சாரு அந்த வியாபாரி. சில ஆண்டுகள் போச்சு. வெளிநாட்டு வேலைக்கு போன நண்பர் திரும்பி வந்தார். வியாபாரி இப்போ தொழில நஷ்டம் அடைஞ்சு எல்லா சொத்துக்களையும் இழந்து பக்கத்து ஊர்ல வாடகை வீட்டில் வசிக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவரை போய் பார்த்தார். இப்போவும் அதே உற்சாகத்துடன் இருந்தார் அந்த மனிதர். எப்படி இப்படி அதே உற்சாகத்துடனே இருக்கீங்க அப்படின்னு பிரமிப்போட கேட்டார் நண்பர். இழந்ததை பத்தியே நினைச்சிட்டு இருந்தா இருப்பதன் அருமையை உணராம போயிடுவோம். நல்லா படிக்கிற பையன் இருக்கான். எனக்கு உழைக்கிற ஆரோக்கியம் இன்னமும் இருக்கு. குறைந்த வாடகையில வீடு கிடைச்சிருக்கு. வாழ்க்கையை ஓட்டும் அளவு வருமானம் இருக்கு. இந்த கஷ்டகாலமும் நிரந்தரம் இல்லை, இதுவும் ஒரு நாள் மாறும் அப்படின்னு சொன்னார் உற்சாகம் குறையாமல். நிச்சயமா துன்பத்துடன் இன்பம் இருக்கு. வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் மாறி மாறித்தான் வரும். நம்மளோட ஓய்வு நேரத்தை கூட நாம சரியா பயன்படுத்தணும் அப்படின்னு யோசிச்ச இளைஞர் பல பேர்கிட்ட ஆலோசனை கேட்டாரு. சிலர் சினிமாவுக்கு போக சொன்னாங்க, சிலர் ஃப்ரெண்ட்ஸ் கூட செலவிட சொன்னாங்க, சிலர் நல்லா தூங்க சொன்னாங்க, சிலர் சுற்றுலா போக சொன்னாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொன்னாங்க. இதெல்லாம் கேட்டு குழம்பி போனார் அந்த இளைஞர். ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸர் கிட்ட ஆலோசனை கேட்டா அவர் நம்மளுக்கு சரியான ஆலோசனையை கொடுப்பார் அப்படின்னு நினைச்சு அவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டாரு. புக்ஸ் படிங்க, நல்ல செயல்களை செய்யுங்க, இப்படி ஏதாவது சொல்வாருன்னு தான் அந்த இளைஞர் நினைச்சாரு. ஆனா அந்த டைம் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸர் ஒரு விஷயம் சொன்னாரு. உங்களோட ஓய்வு நேரத்தை மற்றவங்க தவறா பயன்படுத்திக்காம பார்த்துக்கோங்க, அதுவே நாம நேரத்தை வீணாக்காம இருக்க உதவும்னு சொன்னாராம். எனக்கும் இதை படிக்கிறப்போ ஆமால்ல, ரொம்ப சரி அப்படின்னு தோணுச்சு. நம்மளோட நேரத்தை அடுத்தவர் பயன்படுத்தாம இருக்க நாம அதை சரியா உபயோகப்படுத்த கத்துக்கலாம். காரணம், அந்த ஓய்வு நேரத்துல நாம உற்சாகமா இருக்க மாதிரி உபயோகிச்சோம் அப்படின்னா அடுத்து நாம இன்னும் வேகமா உழைக்க அந்த ஓய்வு நேரம் தான் நமக்கு உதவும்.
அமெரிக்காவைச் சேர்ந்த புகழ்பெற்ற நீச்சல் வீராங்கனை ஃப்ளாரன்ஸ் மே சாட்விக் தன்னோட 31வது வயசுல இங்கிலீஷ் கால்வாயை நீந்தி கடந்த முதல் பெண். அவருக்கு இன்னொரு கனவும் இருந்துச்சு. அது அமெரிக்காவின் கடலோனியா தீவிலிருந்து கலிபோர்னியா கரைக்கு நீந்தி செல்லணும் அப்படின்றது. ஆபத்தான சுறாக்கள் வலம் வரும் இந்த 26 மைல் தூர கடலை நீந்துவது ஆண்களுக்கே அபாயமான சாதனை. 1952ஆம் வருஷம் பனி படர்ந்த ஒரு காலை நேரத்துல நீந்த தொடங்கினார் சாட்விக். அவரோட பாதுகாப்புக்காக சிலர் போட்ல அவரோடவே வர ஆரம்பிச்சாங்க. அந்த பகுதியில சுறாக்கள் அதிகமா இருந்ததால அதை பயமுறுத்துற மாதிரி அப்பப்ப ஷூட் பண்ணி அதை விரட்டி அடிச்சிட்டு இருந்தாங்க அந்த போட்ல வந்தவங்க. சில மணி நேரம் கடந்த அப்புறம் திடீர்னு சாட்விக் என்னால நீந்த முடியாதுன்னு சொல்லி படகுல ஏறிட்டாங்க. தன்னோட திறமையில அவங்களுக்கு டவுட் வந்து இதுக்கப்புறம் நம்மளால நீந்த முடியாதுன்னு அவங்க பின்வாங்கிட்டாங்க. அது வரைக்கும் மூடி இருந்த பனி அப்ப விலக ஆரம்பிச்சது. 1 மைல் தூரத்துல கலிபோர்னியா கரை அவங்களுக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சது. 25 மைல கடந்து வந்த அவங்களுக்கு 1 மைல கடக்க முடியலையா? அப்படியும் மனம் தளராம 2 மாசத்துல மறுபடியும் நீந்தி சக்சஸ்ஃபுல்லா அந்த கரையை தொட்டாங்க சாட்விக். இந்த முறை அவங்க சொன்ன தகவல் ரொம்பவே முக்கியமானது. பனித்திரை மூடாததுனால என்னால சென்றடைய வேண்டிய கரையை தெளிவா பார்க்க முடிஞ்சது. அப்படி என்னோட இலக்கை நான் பார்க்க முடிஞ்சதால தான் என்னால சாதிக்க முடிஞ்சது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. மிகச்சரியான கூற்று. இதுதான் என் இலக்கு, அதாவது டார்கெட்னு நாம சொல்லுவோம் இல்லையா, அதுதான் என்னோட டார்கெட் இதுன்னு நாம முடிவு பண்ணிட்டு நாம முயற்சி செய்தா ரொம்ப ஈஸியா இருக்கும் வெற்றி பெறதுக்கு. என்னம்மா சக்ஸஸ் அவ்வளவு ஈஸியான்னு கேட்டால் கஷ்டம்தான். அவ்வளவு சீக்கிரம் யாருக்குமே சக்ஸஸ் கிடைக்கிறது கிடையாது. ஆனால் நாம் அதுக்கு போடுற எஃபோர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு இலக்கு நாம் நிர்ணயித்து வச்சுக்கணும். இதோ இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, இதோ இன்னும் எவ்வளவு காலம்தான் இருக்குது அப்படின்னு நம்மளை நாமளே தோளில் தட்டி கொடுத்து கடக்க செய்யலாம் சில பல கடினமான சவால்களை. இலக்குகளை நோக்கி பயணப்படுவோம் நமது தோளை தட்டி கொண்டே. மற்றும் ஒரு நம்பிக்கையின் சாரலில் உங்களோடு பேச வரேன். அதுவரை நன்றிகளுடன் உங்கள் அனிதா. பாய்.